நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் ஐந்தாவதாக வரக்கூடியது இந்த சிம்மம் ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும், இந்த மாத கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, யார் சொன்னாலுமே. அதே போல் நீங்கள் யாரையாச்சும் நம்பி ஒரு செயலை செய்யும் செய்யும் பொழுது அவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள உங்களோட வாழ்க்கையில் எப்படி சொல்கிறது, சுத்தமாக வெறுத்தே ஒதுக்கிடுவீங்க. எந்த ஒரு முடிவிலிருந்துமே பின்வாங்காத நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விதமான சிரமங்கள் வந்தாலுமே அதை சமாளித்து உங்களோட வாழ்க்கையில் வெற்றிக்கனியை பறிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கொள்கையாக இருப்பீங்க. அதே போல் உங்ககிட்ட கொஞ்சம் கர்வமும் இருக்கும். இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசியை சேர்ந்த நீங்கள், அதாவது இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே விசேஷமா பார்க்கப்படுது. அதே போல பிரதோஷ தினத்திலையுமே சிவபெருமான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்க ஒரு சிறந்த பரிகாரமாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை நம்மளோட சேனல்ல நீங்க பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சூரிய பகவான் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த மாதம். அதிலும் குறிப்பா இந்த மீன ராசியில சனி பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த கிரக நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமைய போகுது, பண இழப்பு மற்றும் செலவுகள் அதிகரித்தல் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வருமா, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கிய ஆறு கிரகங்களோட சேர்க்கை இருக்கு. இந்த கிரக சேர்க்கை என்ன மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்? அதாவது மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகத்தோடு சந்திரன் மற்றும் சனி பயிற்சிகளுமே இந்த ஆறு கிரகத்தோட பயிற்சிகளுமே இந்த மாதம் நடக்க இருக்கு. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாடி இப்பதாங்க வருது. இந்த கிரக மாற்றம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகுது, சிறப்பான பலன்களை கொடுக்குமா, இல்லை இப்ப இருக்கிற நிலைமையை விடவே இன்னும் வச்சு செய்யுமா, இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே தன்னிச்சையாக செயல்பட்டு தன்னால் அனைத்து விஷயத்தையுமே முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசியை சேர்ந்த நீங்கள். உங்களுக்கு சூரிய பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இப்போ இருக்கிறதுனால எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் உங்களோட செயல்பாடுகளில் கொஞ்சம் தாமதமும் வரலாம்.
விதண்டாவதமான பேச்சுக்களை மட்டும் நீங்கள் இந்த மாதம் குறைச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவுமே நல்ல பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற முடியும். கவனமாக இருங்க. அதே போல் நெருக்கமானவங்கிட்டையுமே இதன் இதனால் மன வருத்தங்கள் வரலாம். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சமூகம் தொடர்பான பணிகளில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். மாற்றமான சிந்தனைகளின் மூலம் புதுவிதமான அனுபவங்களுமே கிடைக்கக்கூடும். புதன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்க கூட இருக்கிறவங்களை பற்றின புரிதல் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்பவுமே பொறுமையோடு செயல்படுவது நல்லதா இருக்கும். இந்த சிம்மராசியை சேர்ந்து நீங்க இந்த கருங்காலியாலான பொருட்களை வாங்கி அணிவிச்சுக்கும் பொழுது பல கண் திருஷ்டி கோளாறுகள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். ஒரிஜினல் கருங்காலி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சின்ன ஒரு கருங்காலி உங்கள் கூட இருந்தாலுமே நிறைய விதமான சவால்களை நீங்கள் சமாளிக்க முடியும். நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது. இந்த நம்பருக்கு ஃபோ நீ வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலி மோதிரம் இருக்குங்க, இதை வாங்கி அணிஞ்சுக்கிறது பல கண் திருஷ்டி கோளாறுகள் வந்து உங்களை முழுமையாக விலக்கு பெற உதவியாக இருக்கும். இந்த மாதம் வந்துட்டு வியாபாரம் சம்பந்தமான விஷயத்துல ரொம்பவுமே கவனமாக இருக்க சொல்லியிருக்கோம். பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு புதன் பகவான் சஞ்சாரம் வரும் பொழுது ஆராய்ச்சி சம்பந்தமான பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாம அவ்வப்போ சின்ன சின்ன அலைச்சல்கள் உண்டாகும். நிர்வாகம் சார்ந்த பணிகள்ல நிதானத்தோடு செயல்படுங்க. சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் பொழுது சுப காரியம் தொடர்பான விரயங்களும் வரலாம். அதனால கவனமா இருங்க. போட்டிகள்ல நீங்க இந்த மாதம் பங்கு பெறும் பொழுது பரிசு பெறக்கூடிய யோகம் இருக்கு. இந்த மாதம் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மேன்மையும் உண்டாகும். வாகனம் தொடர்பான பழுதுகளை சீர் செய்ய போறீங்க. குரு அஷ்டமஸ்தானத்துல வரும் பொழுது எண்ணிய காரியம் எல்லாமே நினைச்ச விதத்துல செய்து முடிக்கக்கூடிய யோகமும் பிறக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். சனி சத்ருஸ்தானத்துல இருக்கும் பொழுது எதிர்பாராத தன வரவுகளுமே கிடைப்பதற்கான யோகம் அமையும். உங்களோட வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு. உங்களோட குழந்தைங்க ரொம்ப நாளாக கேட்டிருந்த பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போவீங்க. அதே போல சனி பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்க கூட பிறந்தவங்க கிட்ட இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்களுக்குள்ள ஒற்றுமை உணர்வு அதிகரிக்கும். சண்டை போட்டுட்டு பேசாம இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர முடியும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். ராகு பாக்கியஸ்தானத்தில் வரும் பொழுது சமூகம் தொடர்பான பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு மேம்பட்டு காணப்படும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் புத்துணர்ச்சி ஏற்படும். கேது சகோதர ஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களோட மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். வியாபாரத்துல மந்தமான சூழ்நிலை வரலாம். அதனால நீங்க கொஞ்சம் மனம் தளராம துணிந்து முயற்சி செஞ்சா நல்லது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நிதி நிலைமை விஷயத்தில் கட்டாயம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக நம்மளால் முடியுமா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுட்டு வாக்குறுதி கொடுங்க. அதே போல் பணம் சம்மந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, செலவு சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு நிறைஞ்சதாக தான் இருக்குது உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செலவு விஷயத்துல என்ன ஒரு பொருள் தேவைப்படுதோ, அத்தியாவசியமாக என்ன தேவைப்படுதோ அதை வாங்கிக்கோங்க. இந்த தேவையில்லாமல் செய்கிற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? கோச்சார ரீதியாக குடும்பஸ்தானத்தில் கேது மற்றும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் வக்கரகதியில் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால பொருளாதார நிலையில எதிர்பார்த்த நெருக்கடிகள், எதிர்பாராத நெருக்கடிகள் அவ்வப்போது வரும். குடும்பத்திலையுமே குழப்பங்கள் தோன்றி மறையும். உடல் நிலையில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போகலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகள் நெருக்கடி வரலாம். பெரும்பாலும் நீங்கள் கவனமாக செயல்படணும். வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிச்ச மாதிரி தான் இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் நட்புக்குள் விரிசல் வரலாம். குரு பகவானின் பார்வைகள் இரண்டு, நான்கு, ஆறாம் இடங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்க நிதானமா செயல்பட்டா நன்மையை பெற முடியும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அப்போ சீராக இருக்கும். வழக்குகள் வெற்றியாகும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று நடப்பது சிறப்பு. அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக கொண்டு செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். எப்படின்னா, ராசிநாதன் சூரியனும் உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சுட்டு வர்றதுனால எதிர்பார்த்த வேலைகளில் கொஞ்சம் தடைகளும் தாமதமும் வரலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். அரசு வழியில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலையுமே குழப்பம், நிம்மதியற்ற நிலை வரும். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. ஏதாவது சண்டை சச்சரவுன்னு வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாமல் வார்த்தைகளை உபயோகம் செய்யாமல் அந்த பிரச்சனையை அதோட முடிக்கிறதுக்கான வழியை பாருங்க. அதே போல் நீங்கள் வாங்க நினைச்ச சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, சனி பகவானின் பயிற்சியில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். குரு பகவானின் பார்வையுமே உங்களுக்கு கையில பணம் பொருளும் யோகத்தை கொடுப்பார். சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க உங்களோட வார்த்தைகள் மற்றும் செயல்களில் கவனமாக இருக்கணும். உடல் நிலையில சங்கடம் ஏற்பட்டாலுமே அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கு. வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்று நடப்பது சிறப்பு. தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போறதும் நல்லது. விட்டு கொடுத்து போனால் நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதன் பிறகு உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு நினைச்சதை சாதிச்சு வரும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைவு பெறும் பொழுது எடுத்த வேலைகளை உடனடியாக முடிக்க முடியாம போகலாம்.
ஒவ்வொன்றுக்குமே அதிகபட்சமாக உழைக்கிற மாதிரி இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகளும் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் ஒரு நேரத்தில் இருக்கிறது போல மறு நேரத்தில் இல்லை இருக்காது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத நெருக்கடி வரலாம். சுக்கிரன் மாதம் முழுவதுமே அஷ்டம ஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால தம்பதிகளுக்குள்ள அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். நட்புகளையுமே எதிர்பாராத சங்கடம் வரலாம். நன்றாக பழகி வந்தவங்க உங்களை விட்டு விலகி செல்லலாம். கூட்டு தொழிலில் எதிர்பார்ப்பு இழுபறியா இருக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வை உங்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரமும் சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துமோ கௌதமன் மட்டும் செய்யக்கூடாது. கவனமாக செயல்பட்டால் சிறப்பான யோகத்தையுமே நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது சிம்மராசிக்காரங்களா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.